ஓம் சாய்ராம், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் வாராஹி அம்மனுக்கு நான் எப்படி பூஜை செய்வேன் அப்படின்றத பற்றியும், நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதர சகோதரிகள் வாராஹி அம்மனுக்கு பஞ்சமி வழிபாடு எப்படி செய்யணும், வீட்டில் தேங்காய் தீபம் போடலாமா, வீட்டில் வாராஹி படம் சிலை வைக்கலாமா, வாராகியை கும்பிட்டா அசைவம் சாப்பிடலாமா, தேங்காய் தீபம் போட்டு அந்த தேங்காவை என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிராக்கிள்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி குடும்ப தலைவிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து பௌர்ணமி அன்றைக்கி எடுத்தது, வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான். நான் எப்பவுமே வந்து ஈவினிங் பூஜை தான் செய்வேன். ஈவினிங் தான் வந்து அம்மாவுக்கு ரொம்ப உகந்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏழு மணிக்கு மேலே தான் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் நான் எப்போவுமே அம்மாவுக்கு அபிஷேகம் செஞ்சு பிரசாதம் விதவிதமாக படைச்சி வீட்டில் வந்து பூஜை பண்ணுவேன். இவ்வளோவெல்லாம் செஞ்சு இவ்வளோலாம் பண்ணி வழிபட்டால் தான் அம்மா நம்ம கூட இருப்பாங்களா, அம்மாவுக்கு நம்ம நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எளிமையாக சுத்தமான தண்ணீரில் அபிஷேகம் செஞ்சு ஒரே ஒரு செவ்வரளி பூ வச்சு ஒரு தீபம் போட்டு நம்ம வீட்டில் இருக்க நம்மளால் முடிஞ்ச ஒரு நைவேத்தியத்தை வச்சு வழிபட்டால் கூட அம்மாவோட அன்பும் அருளும் முழுசாக நமக்கு கிடைக்கும். அதுதான் வாராஹி அம்மா. உண்மையான தூய்மையான பக்தியை தான் அவங்க விரும்புவாங்க. இன்றைக்கி அபிஷேகத்துக்கு எனக்கு அஞ்சு பொருள் கிடச்சிது. பால், தயிர், குங்குமம், மஞ்சள், பன்னீர். சில சமயம் மூணு பொருளை வச்சும் பண்ணுவேன். சில சமயம் வெறும் பால் வச்சு பண்ணி அபிஷேகம் பண்ண அந்த பாலை வந்து நாங்கள் வந்து குடிச்சிப்போம். அப்படி பன்னீர், தயிர், பால் இதெல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சின்னா செடியில் கால் படாத இடத்துல அந்த அபிஷேக தண்ணியை வந்து ஊற்றிடுவோம். நான் வீட்டில் வந்து எந்த பூஜை பண்ணாலும் அபிஷேகம் பண்ணாலும் விநாயகர் இல்லாமல் பண்ண மாட்டேன், பண்ணவும் கூடாது. விநாயகர் நம்மளோட முதற் கடவுள். அவர்கிட்ட வந்து இந்த பூஜை தங்க தடை இல்லாமல் எப்போவுமே நான் சிறப்பாக செய்யணும் விநாயகா அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் நான் அபிஷேகத்தையும் பூஜையும் ஸ்டார்ட் பண்ணுவேன். அது நல்லபடியாகவும் நடக்கும், முடிஞ்சிடும். வாராஹி அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆக போகுது. ஃபஸ்ட்டு வந்து நான் படமாக தான் வாங்கி வச்சுருந்தேன். படம் வந்து நான் எங்கே வாங்கினேன், எப்படி வாங்கினேன்னா, பதினோரு நாள் வந்து நான் அம்மாக்காக விரதம் இருந்து பல்லூர் போனோம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருந்தேன். பல்லூர் வந்து அப்போ எங்களுக்கு எங்கே இருக்குது, கோவில் எங்கே இருக்குது, வாராஹி கோயில்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் நான் சொன்னேன்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து சர்ச் பண்ணி பல்லூரில் வாராஹி அம்மன் கோயிலுக்கு வந்து பதினோராவது நாள் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேருந்து படம் வந்து வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி சிலை வந்து இது பெரிய சிலை தான். நான் யூடியூப்பில் நிறைய அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு வீடியோ பார்ப்பேன். எல்லாருமே வந்து சிலை வழிபாடு தான் செய்வாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். சின்ன சின்ன சிலையாக வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் பெரிய சிலை வச்சுருப்பாங்க. இது மாதிரி திருவாச்சி வச்சது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாராஹி அம்மன் கிட்ட கேட்ட விஷயமே இதுதான். அம்மா எனக்கு சிலை வழிபாடு பண்ணணுன்னு ஆசையாக இருக்குது, எனக்கு இது மாதிரி சிலை திருவாச்சி வச்ச சிலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நீங்கள் வரணும், உங்களுக்கும் நான் வந்து குட்டி குட்டியாக ட்ரெஸ் போடணும், அலங்காரம் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குதுன்னு நான் மனசுக்குள்ளே நினச்சி அவங்ககிட்ட கேட்பேன். நான் ஆசைப்பட்டு கொஞ்ச நாள் இருக்கும், எனக்கு சரியாக தெரியல எவ்வளோ நாள்னு. ஆடி மாதம் நாலாவது வாரம் பால் குடம் எடுக்க போகிறேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு பார்சல் எடுத்துன்னு வந்து இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு என்கிட்ட. பால் குடத்துக்கு நான் ரெடியாக இருக்கேன். என்ன பார்சல் இது பிரித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தா ரொம்ப கனமாக இருந்தது. அப்புறம் ஃபுல்லாகவே என்ன கவர்லன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பிரித்து பார்த்தா அம்மாவோட இந்த பெரிய சிலை, நான் எப்படி நினச்சி ஆசைப்பட்டனோ கற்பனையில் கண்டனோ அதே மாதிரி பெரிய திருவாச்சி வச்ச சிலை. ரொம்ப சந்தோஷம். இது வந்து பிரபு சார் வாங்கி கொடுத்தாரு. நம்ம வாராஹி கும்பிட்றோம், அவங்க வீட்லேயும் அவங்க ஒய்ஃப் கும்பிடுவாங்களாம், ஒன்பது சிலை வாங்கினாராம், அது உனக்கும் ஒன்று வாங்கி கொடுத்தாரு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அன்னிலேருந்து பிரபு சார் அப்படின்னு சொன்னது வந்து நான் பிரபு அண்ணனாக மாற்றிட்டேன். அது மாதிரி எங்களோட நலன் விரும்பி எங்கள் பிரபு அண்ணன். இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கான பதிலை வந்து பார்க்கலாம். இந்த அபிஷேக தண்ணியை வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அபிஷேக தண்ணி வந்து ஃபஸ்ட்டு பால் பண்ணிட்டோம்னா சுத்தமாக எடுத்து வச்சு அந்த பாலை நாங்கள் குடிச்சிப்போம். இது போல் எல்லாமே மிக்ஸ் ஆகிக்கிட்டு இருந்த அபிஷேகம் தண்ணினா கொஞ்சம் தலையில் வீட்டிலலாம் லைட்டாக கால் படாமல் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் செடி இல்லை கால் படாத இடத்துல அந்த தண்ணியை வந்து ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் வீட்டில் தேங்காய் தீபம் வந்து போடலாமா அப்படின்னு கேட்டாங்க. போடலாம். நான் வந்து அம்மா வந்த நாள்லேருந்தே போட்டுட்டு தான் இருக்கேன்.
தேங்காய் தீபம் வந்து அம்மாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம். அவங்களுக்கு பிடிச்ச இந்த விஷயத்த நம்ம செஞ்சுட்டு அம்மா கிட்ட என்ன வேணுனாலும், அதாவது நல்ல விஷயங்கள் எது வேணும்னாலும் கண்டிப்பாக நிறைவேறும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதுக்கப்புறம் தீபம் போட்டால் அந்த தேங்காயை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த தேங்காவை வந்து சும்மா அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து அப்படியே தான் சாப்பிட்ருவோம். ஸ்வீட் செய்யலாம், ஆனால் நான்வெஜ் வந்து அந்த தேங்காயை யூஸ் பண்ணி செய்யக்கூடாது. அப்படி ரொம்ப எரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு மாதிரி கருகிடுச்சு சாப்பிட்ற மாதிரி இல்லை அப்படின்றவங்க வந்து நீர்நிலையங்களுக்கு இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து அந்த தேங்காயை வந்து ஒரு கவரில் கட்டி போட்டுடலாம், தப்பே கிடையாது. வாராஹி அம்மா கும்பிட்றவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடலாமா, இல்லை பூஜை செய்கிற அன்றைக்கி நான்வெஜ் வந்து சமைக்கலாமா சாப்பிடலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்லேயும் ஆரம்பத்தில் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து நீ வேணால் பண்ணு, நான் வெளியே சாப்பிட்ருவேன், நான் சாப்பிடுவேன் அப்படின்னு அவர் சாப்பிட்டுட்டு தான் இருந்தார். அதாவது கொஞ்ச நாள் நான் வந்து அம்மா கிட்டே வந்து அவ்வளோவா எனக்கு அவங்கள பற்றி அப்போது தெரியல. அப்போ வந்து நான் அவங்கக்கிட்டே சொல்லிட்டேன், அம்மா இது மாதிரி வந்து இது தப்பாக சரியான்னு எனக்கு தெரியல, நான் வந்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எதிர்த்துக்கிட்டு பூஜை பண்ண முடியாது, நான் மட்டும் உங்களுக்காக விரதம் இருந்து நான் இது உங்களை கும்பிட்றேம்மா, அவரை நீயே மாற்றிடு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு விட்டேன். என்ன ஒரு அதிசயம் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வீட்லேயும் செய்கிறதையும் வெளியவும் சாப்பிட்றதையும் விட்டார். அதுக்கப்புறம் பல்லூருக்கே என்னை கூ கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. என்னோடய பர்த்டே, இந்த மூணு வருஷம் பர்த்டேக்கு நான் பல்லூரில் தான் இருந்தேனே, அது மாதிரி மாறிட்டார் அவர். இது ரெண்டாவது மிராக்கள் எங்கள் லைஃப்பில். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்றோம், ஒரு தெய்வத்தை வந்து நம்ம ஆத்மாத்மா கும்பிட்றோம் அப்படின்னா நம்ம கர்மா வந்து குறையிறதுக்காக தான் வந்து நம்ம எல்லா விதமான வழிபாடுகளையும் பண்ணுறோம், நம்ம கஷ்டம் தீரணும்னு. ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றது வந்து தவறான செயல்தான். அன்றைக்கி ஒரு ஆள் நாளாவது நம்ம அதை தவிர்த்துக்கணும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் குழந்தைங்க வயசானவங்கெல்லாம் இருப்பாங்க, எதிர்த்துக்கிட்டு நம்மளால் பண்ண முடியாது. அதனால் நம்ம சமைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒரு அம்மாவை நம்ம குழந்தைங்களோட ஆசையை நிறைவேற்றுறது நம்மளோட கடமை. நமக்கு அம்மாவாக வாராஹி அம்மன் வந்து நம்ம பண் படுற கஷ்டம் வந்து அவங்களுக்கும் புரியும். தவிர்க்க முடியாதவங்க வந்து அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் வரைக்கும் சாப்பிடாத பூஜை பண்ணிவிடுங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சாப்பிடாம அன்றைக்கி ஒரு அன்றைக்கி ஒரு நாள் நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருக்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதுக்கப்புறம் வாராஹி படம் வச்சு கும்பிடலாமா, சிலையை வச்சே கும்பிடலாமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. நான் படம் வாங்கி வச்சு கும்பிடணும்னு தான் ஆசைப்பட்டேன். அம்மா சிலையாகவே என் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. தூய்மையான அன்போடு நம்ம அம்மாவை வந்து வழிபடலாம். பிரசாதம் பற்றியும் கேட்டிருந்தீங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா கருப்பு உளுந்தில் செஞ்ச வடை, மிளகு சீரக தோசை. நான் அன்றைக்கி வந்து பூஜை அன்றைக்கி மிளகு சீரக தோசை தான் வந்து அம்மாவுக்கு சுட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், பானகம், மாதுளம்பழம், இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் அம்மாவுக்கு. இதெல்லாம் நமக்கு கிடைக்கலனா சக்கரை பொங்கல், வீட்டில் நம்ம என்ன நார்மலாக நெய்வேத்தியம் படைப்போமோ அதெல்லாமும் வைக்கலாம், அம்மாவுக்கு படைக்கலாம். அர்ச்சனை வந்து அம்மாவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் பூ, செவ்வரளி பூ, மல்லிகைப்பூ, சாமந்தி, ரோஜா இதழ் எது கிடைக்குதோ, அதுவும் மாதுளம்பழம் வந்து ரொம்ப சிறப்பு, அதில் கூட அர்ச்சனை பண்ணலாம். குங்குமம் வந்து அம்மா மேலே தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க முன்னாடி இப்படி காட்டி நம்ம தனியாக பிளேட்டில் இந்த வீடியோவில் நான் பண்ணுறேன் பாருங்கள், அது மாதிரி கூட பண்ணி நம்ம ட தினமும் வச்சுக்கிற மாதிரி பூஜை அறையில் அந்த குங்குமத்தை வந்து தினமும் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. மாதங்கள்லே உகந்த மாதம் வாராகி அம்மனுக்கு வந்து ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் அம்மாவுக்கு வந்து ஆஷாட நவராத்திரி வரும். ஆஷாட நவராத்திரின்னு சொல்லுவாங்க, குப்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த ஆனி மாதத்தில் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகுது. அன்னைய அன்னையை தொடர்ந்து ஒன்பது நாள் வரைக்கும் இருக்கும். இந்த ஆஷாட நவராத்திரி வருஷம் தவறாத நான் கலசம் வச்சு அம்மாவுக்கு பூஜை செய்வேன். ஒன்பது நாள் விரதம். இந்த வருஷம் என்னால் பண்ண முடியாது, கலசம் வைக்க முடியாது. ஒன்பது நாள் விரதம் மட்டும் இருக்கலான்னு பார்க்குறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இந்த ஒன்பது நாள் நவராத்திரியே அம்மாவை சிறப்பாக வழிபடுங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, ஒரு டீட்டெயில் வீடியோவே போட்டுடுறேன். பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் அம்மாவை இது மாதிரி தேங்காய் தீபம் போட்டு வழிபடும்போது இந்த புக்கை வந்து நான் படிப்பேன். இந்த புக்கு வந்து அம்மாவோட ஸ்தல வரலாறு, அரக்கோணம் அங்கே போனால பல்லூரில் தான் இந்த புக்கு வாங்கினேன். அந்த கோவிலோட வரலாறு அந்த புக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் நூற்றி எட்டு போற்றி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்லோகம் இருக்கும். வாராஹி மாலை முப்பத்தி ரெண்டு பாடலும் இருக்கும். அதுக்கப்புறம் மூல மந்திரம், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் அது. அந்த மூல மந்திரமும் இருக்கும். இதெல்லாம் சொல்லி தான் நான் அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணுவேன். ஃபுல்லாக ஒரு முக்கால் மணி நேரம் ஆகிடும் பூஜையில் உட்காந்து எழுந்தோம்னா. ஃபுல்லாகவே நான் படிச்சுட்டு பிரசாதத்தை அம்மாவுக்கு ஊட்டிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு தான் நான் எழுந்து வருவேன். இப்படி நாம் அம்மாவை சிறப்பாகவும் எளிமையாகவும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக பூஜை செய்யும்போது உண்மையான தூய்மையான அன்போட முழு மனதோட அம்மாவை நம்ம வழிபடும்போது அம்மா நம்ம வீட்டுக்கு வருவாங்களா, நம்ம கூட இருப்பாங்களான்னா நிச்சயம் இருப்பாங்க, நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இது வந்து நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வந்து அவ்வளோ லேசில் வந்து இந்த மிராக்கிள்ஸ்லாம் நம்ப மாட்டேன். நான் யூடியூப்பில் நிறைய பேர் போடுறத பார்த்தாலும் இது எப்படி முடியும், அது எப்படி முடியும், இதெல்லாம் சும்மா அப்படிலாம் கூட நான் யோசிப்பேன். அது எனக்குன்னு நடக்கும்போது தான் அதை நான் நம்ப ஆரம்பித்தேன். அதுவும் நான் முதல் தரமே நம்பலை, அதை நான் தான் அப்படின்னு அவங்க உணர்த்தும் போது தான் நான் நம்பினேன். எப்படின்னா, அம்மா வந்தாங்கன்னா அந்த உடம்பு நமக்கு வந்து சிலிர்க்கும்ல, அது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நைட்டில் வந்து ஒரு சாம்பிராணி புகை, ஊதுபத்தி வாசம், பன்னீர் வாசம் அது போலலாம் அடிக்கும். இது என்ன, இது ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்கே. இது வந்து எல்லா நாட்கள்லுமே இருக்காது. இந்த மாதிரி அம்மாவை பூஜை செய்கிற அன்னைக்கு அப்போ நான் ஆசையாக வந்து கேட்பேன், வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. தீபத்தில் நிறைய தடவை காட்சி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இந்த வாசம் மூலமாகவும் நான் அதிகமாக உணர்ந்திருக்கேன். நேரடியாக பார்க்கணும்னா ஆசையாகவும் இருக்கும், ஒரு பக்கம் எனக்கு பயமாகவும் இருக்கும். அதனால் என்னவோ நான் பயப்படுவேன்னு ஒரு நாள் அம்மா வந்து எனக்கு நேரில் காட்சி கொடுத்தது கிடையாது. இது மாதிரி தான் வருவாங்க. இது வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தான் நான் முழுசாக நம்புவேன். ஆபத்து காலத்தில் எங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ, எங்கள் வீட்டுக்காருக்கு முடியாதப்போலாம் திடீர்னு பன்னீர் வாசம் வரும், திடீர்னு சாம்பிராணி புகை வாசம் வரும். இதெல்லாம் நான் அம்மா தான் வந்திருக்குறாங்க. ஏன்னா ஒரு முடியாத காலம் அப்படின்னு நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒரு கண் திருஷ்டியால் ஒரு கெட்ட பார்வை அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது ஒரு முடியாமல் போகும் பார்த்தீங்களா, அது மாதிரி சூழ்நிலை சொல்கிறேன். அது மாதிரியெல்லாம் உடம்பு ரொம்ப பாதிக்கப்படும் போது இது மாதிரியான ஒரு உணர்வுலாம் எங்களுக்கு இருக்கும். அப்போது எங்கள் வீட்டுக்காரர் எதையுமே நம்ப மாட்டார். அவரே சொல்லுவார், இது மாதிரி வாசம் வருதுல்ல, வாராகி அம்மா வந்திருப்பாங்களா அப்படின்ட்டுன்னு கேட்பார். யாராவது ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கிற பெரியவங்க அவங்கெல்லாம் ஏதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு கோவில் விஷயமா ஏதாவது பேசுகிறதுக்கு வந்தாங்க, இல்லை யாராவது திடீர்னு வருவாங்க இல்லையா, அது மாதிரி வந்தாங்கன்னா அவங்களும் சொல்லுவாங்க, இது மாதிரி ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது இந்த வீட்டில், இந்த மாதிரி இவ்வளோ தெய்வம் என் கண்ணுக்கு தெரியுதுன்னுவாங்க. அப்போல்லாம் எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல, இவங்களாம் எப்படி தெரியும் இது, நம்ம வீட்டில் வாராகி கும்பிட்றோம், எப்படி இவங்களுக்கு இந்த உணர்வு இருக்குது அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது மாதிரிலாம் சொல்லும்போது தான் நான் அது முழுசாக நம்ப ஆரம்பித்து அம்மாவே கதின்னு ஆகிட்டேன் நான்.
இன்னுமே கூட அம்மாவை பற்றி சொல்லணும்னா நான் நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். வீடியோ இன்னும் லென்த்தாக போகும். இதுவே லென்த்தான வீடியோ ஆகிடுச்சு. நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை நிறைய வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் வேண்டிக்கணும்னு நான் எப்போவோ முடிவு பண்ணியிருந்தேன். இப்போவும் ப்ரே பண்ணுறேன். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தால் என்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு அக்காவாக, ஒரு தங்கையாக, ஒரு அம்மாவாக என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். உங்களுக்காகவும் நான் வாராஹி அம்மா கிட்ட மனமுருகி ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்து வாராஹி அம்மாவை முழுசாக நம்பி வழிபடுங்க. எதுவுமே வேணாம், அம்மாவுக்கு முழுமையான அன்பு மட்டுமே போதும், நம்பிக்கை மட்டுமே போதும். முழு அன்போட மனசார அம்மா கிட்ட நம்ம எந்த நல்ல விஷயம் கேட்டாலும் நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றி வைப்பாங்க. பிரச்சனை இதை தீர்த்து வைமா அப்படின்ட்டு நம்ம கேட்டோம்னா நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம்ம பிரச்சனையை அத்தனையும் அடியோடு தீர்த்து வைப்பாங்க, நிரந்தரமாக தீர்த்து வைப்பாங்க. இது அம்மா எளிமையான சாந்தமான தெய்வம், லலிதாம்பிகையோட அம்சம்னு சொல்லுவாங்க அம்மாவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.